வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. மக்கள் நீதி மையத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் மிகவும் சிறப்பாக நடந்து முடிந்துவிட்டது. நடந்து முடிந்த கையோட தன்னுடைய கடமைகளை, அதாவது திரைத்துறை சம்பந்தமான தன்னுடைய கடமைகளை தக் லைஃப் மற்றும் அமரன் இந்த படம் தொடர்பான சகல வேலைகளையும் முடித்துவிட்டு உலகநாயகன் கமல்ஹாசன் நேற்று இரவே அமெரிக்கா புறப்பட்டு போய்விட்டார். அநேகமாக நாளைக்கு காலையில் இங்கே அமெரிக்கா போய் சேரலாம். அமெரிக்காவில் எந்த இடத்தில் போய் அவர் இறங்குகிறார், எங்கே தங்குகிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு நாளை மறுநாள் தான் தெரியும். பொதுவாக இந்த மாதிரி பொதுக்குழுவுக்கு ஒற்றர்கள் வருவார்கள், அரசு துறை சார்ந்த ஒற்றர்கள் வருவார்கள். ஸ்பெஷல் பிரான்ச்சுன்னு சொல்லுவாங்க, சென்ட்ரல் சிஐடின்னு சொல்லுவாங்க, அப்புறம் மற்ற உளவுத்துறைகளை சேர்ந்தவங்கெல்லாம் வருவாங்க அப்படிங்கிறது பொதுவானது. அது நேற்று நடந்த இந்த மக்கள் நீதி மையத்தினுடைய பொதுக்குழுவுக்கும் அது நடந்தது. மாநில அரசினுடைய உளவுத்துறையும் வந்திருந்தது, மத்திய அரசினுடைய உளவுத்துறையும் வந்திருந்தது. வந்திருந்து அவர்கள் செய்திகளை அவர்கள் அவர்கள் தரப்பில் கொடுத்திருப்பார்கள் என்று நம்பலாம். சரி, இப்போ அடுத்த தலைவராக, அதாவது மக்கள் நீதி மையத்தினுடைய நிரந்தர தலைவராக உலகநாயகன் கமல்ஹாசனை பொதுக்குழு ஏகமனதாக தேர்ந்தெடுத்து விட்டது. அது மட்டுமல்ல, இந்த பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட ஒரு தீர்மானத்தை பற்றி மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். 2050 பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்திருந்தாங்க. அதில் ஒரு முக்கியமான தீர்மானம், ஒரு உறுப்பினர் 5000 பேர்களை உறுப்பினர்களை புதிதாக சேர்க்க வேண்டும். அதாவது பொதுக்குழு உறுப்பினர் ஒருவர் அவருக்கு கொடுக்கப்பட்ட எண்ணிக்கை 5000, 5000 புதிய உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கணுங்கிற வார்த்தையை நான் ஏன் இங்கே சொல்கிறேன்னு சொன்னால், வீட்டு வேலைக்காரி இல்லை, வீட்டு வேலைக்காரிக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. ஆனால் அதுக்காகவே இந்த பினாமியிலெல்லாம் சேர்த்து விட்ருவாங்க. அது அந்த மாதிரி முன்பு நடந்தது உண்டு. சில அரசியல் கட்சிகளில் பினாமிகள் பேர்களெல்லாம் சீட்டு போட்டு உறுப்பினர் கார்டு போட்டு சந்தா கட்டி அந்த மாதிரி எண்ணிக்கையை காட்டிய கட்சிகள்லாம் உண்டு. அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக 5000 உறுப்பினர்களை ஒரு பொதுக்குழு உறுப்பினர் சேர்த்தாகணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை தீர்மானம் போட்டதோடு நிற்காமல் அந்த பொதுக்குழு முடிஞ்ச உடனே முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட வந்து கட்டன் ரைட்டாக சொல்லிட்டாரு உலகநாயகன், இது என்னுடைய கட்டளை என்பதாகவே எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பொதுக்குழு உறுப்பினர் ஒருவர் 5000 உறுப்பினர்களுக்கு குறைந்து கணக்கு காட்டினால் நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன்.
ஏன் 5000 பேருக்கு நான் கம்மியாக தாராளமாக சேர்க்கலாம், சேர்க்க முடியும் அப்படின்னு அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டி, அதன் பிறகு ஒரு தொலைக்காட்சிக்கு, தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பேட்டியை கொடுத்துட்டு அப்படியே அவர் நைட்டே அமெரிக்கா புறப்பட்டு போயிட்டார். அது அமெரிக்கா நாளைக்கு சேர்ந்துருவார். சேர்ந்த பிறகு அதான் நான் சொன்னேனே அதுக்கப்புறம்.
என்னங்க மறுபடியும் சினிமாவுக்கு போயிட்டாரு, பின்ன என்ன நான் கோட்டையில் போய் கஜானாவை திறந்து பணம் எடுப்பேனா? வேலைக்கு தான் போய் ஆகணும். நான் ஒரு கூட்டம் நடத்தணும்னா காசு வேணும். இங்கே உங்ககிட்ட இருக்கா, எவ்வளோ இருக்கு, சரி என்கிட்ட இவ்வளோ இருக்கு, போட்டு நடத்துங்க கூட்டம். அப்படித்தான் நடக்குது இந்த கூட்டங்கள்லாம். அதனால தான் என்னால் சொல்ல முடியுது, ரேடு விடுறியா விடு அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அந்த தைரியத்தில் தான் சொல்றேன். அந்த தைரியம் தொடரும் அப்படின்னா நான் வேலை செய்யணும். ஏன் சினிமாவுக்கு போறதை கேவலமா பேசுறாங்க, நீங்க முழு நேர அரசியல்வாதி இல்லைங்கிறாங்க. ஏங்க அரசியல்வாதிகள்லாம் உட்காந்து சீட்டாடுற போட்டோலாம் நான் பார்த்துருக்கேன். அந்த நேரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பெரிய பெரிய தலைவர்கள் சீட்டாடுறதையும் டின்னர் சாப்பிட்றதையும் பார்த்துருக்கேன். அப்ப அந்த முழு நேர அரசியல்வாதி எவனுமே இல்லை என்று பெரியார் சொன்னதுதான் கரெக்ட்.
சரி, இதற்கிடையே இப்போ ரொம்பவும் தர்க்கத்தில் விவாதத்தில் ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னால், ஜெயம் ரவி அவருடைய மனைவி ஆர்த்தி, இவங்க ரெண்டு பேரு இடையே நடக்கக்கூடிய ஒரு சண்டை. சண்டைன்னு தான் சொல்லணும் அதை. இவர் வந்து நான் விவாகரத்து பண்ணிட்டேன், நான் விவாகரத்து செய்வதில் முடிவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கே போயிட்டார். இந்த கோர்ட்டில் 10ஆம் தேதி வருது. அந்த 10ஆம் தேதி வரும்போது இந்த தரப்புலேருந்து இவங்க என்ன சொல்கிறாங்களோ ஏது சொல்கிறாங்களோ தெரியாது. ஆனால் அவர் இந்த கோர்ட்டில் கொடுக்கக்கூடிய மனநிலைக்கு எப்படி தள்ளப்பட்டாருங்கிறதுக்கு இன்னொரு சம்பவத்தை உங்களுக்கு நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கேன். நம்ம கமல் சார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து கல்யாணம் பண்ணியிருந்தார். முதல் கல்யாணம் வந்து வாணி கணபதிங்கிறது உங்களுக்கு தெரியும். அவர் ஒரு பரதநாட்டிய டான்சர். ஐயர் அந்த ஆச்சார முறைப்படி கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணம் நடந்த பிறகு தான் அந்த கல்யாண சம்பிரதாயங்கள்லேயே அவருக்கு நம்பிக்கை இல்லாமல் போச்சு. அதுக்கு காரணம் வாணி கணபதி அப்படிங்கிறது சொல்லலாம். இப்போ இந்த பக்கம் வச்சுக்கோங்க, ஜெயம் ரவி ஆர்த்தி, இந்த பக்கம் கமல்ஹாசன் வாணி கணபதி. அதாவது வாணி கணபதி டைவர்ஸ் நோட்ஸ் கொடுத்துட்டாரு கமல். கொடுத்துட்ட பிறகு கோர்ட்டில் வந்து இவருக்கு ஜீவனாம்சம் கொடுக்கணும், இவ்வளோ தொகை கணிசமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் தீர்ப்பாயிருச்சு.
அவர் அந்த நேரத்தில் இவர்கிட்ட அவ்வளவு பொருளாதார நிலையில் ரொம்பவும் பின்தங்கிய நிலைமையில தான் இருந்தார். அவருக்கு ஆர்கேபுரத்தில் ஒரு ஃப்ளாட் உண்டு. அந்த பிளாட்டில் தான் அவர் தனியாக தங்கிக்கிட்டு இருந்தார். இங்கே வந்து இந்த அம்மா இந்த ஆழ்வார்பேட்டை வீட்டில் ஆக்கிரமித்து எல்லாம் இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஆழ்வார்பேட்டை வீட்டில் தான் அவருடைய பிரியமான பத்மினி கார், ஃபியட் கார் இருந்தது. அதை அவர் ரொம்ப முத முத ரொம்ப ஆசையாக வாங்கின காரு. அதை ரொம்ப அதில் பிரயாணம் பண்ணுறது, அதை ட்ரைவ் பண்ணுறதுன்னு அவருக்கு ரொம்ப இஷ்டம் கமலுக்கு. அந்த காரியம் இங்கே தான் விட்டு போயிருந்தார். இந்த வாணி கணபதி இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு இவ்வளவு தொகை இவருக்கு கொடுக்கணும்னு சொன்ன உடனே வீட்டில் உள்ள எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு பெங்களூருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. மிச்சம் மீதி இருந்தது இல்லையா, அதையெல்லாம் இந்த பத்மினி காரில் தூக்கி போட்டு அந்த காரை அவங்களே ஓட்டிக்கிட்டு பெங்களூருக்கு போயிட்டாங்க. அப்போ இவர் கமல்ஹாசனுடைய பர்ஸில் 69 ரூபா சில்லறை எவ்வளோ வச்சுருந்தாங்க. அந்த பர்ஸையும் அடிச்சுட்டு போயிட்டாங்க. நல்ல வேளை அந்த ஆர்கேபுரத்தில் ராஜா அண்ணாமலைபுரத்தில் ஆரியபுரத்தில் இருந்த அந்த ஃப்ளாட்டு சாவி மாத்திரம் கமல் கையில் இருந்ததுனால அந்த ஃப்ளாட்டு தப்புச்சு. இல்லைன்னா அங்கிருந்த பொருட்களையும் வாரி சுட்டிக்கிட்டு போயிருப்பார். இப்போ நிராதரவாக இருக்கார், கையில் காசு இல்லை, வாடகை வீட்டில் இருக்கார். நடிகை ஹேமா மாலினியுடைய வீட்டில் வாடகைக்கு இருக்கார் மனைவி சரிகாவோட. சரிகாவுக்கு வந்து நிறமாத பிரசவம் வலி துடிக்கிறாங்க. உடனே அவர் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு. நான் அப்போ தேவியில் தானே இருந்தேன், நான் தேவியில் சினிமா எடிட்டர் இல்லை. எனக்கு ஃபோன் பண்ணார், அண்ணா கொஞ்சம் வாங்க, இங்கே வீட்டுக்கு வாங்க, கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போன உடனே, அண்ணா இந்த மாதிரி நிலைமை, நான் கூட்டிகிட்டு எப்படியோ ஒரு காரில் கூட்டிகிட்டு நான் சரிக்கா கூட்டிகிட்டு போயிடுறேன், நீங்கள் வீட்டை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். கையில் கால்லாம் இல்லைன்னே இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எப்படித்தான் நம்ம வாழ்க்கையை கொண்டு போக போகிறோம்னு ஒரு கொஞ்சம் ஃபீல் பண்ணார். ஆனாலும் அதுக்காக அவர் தயங்கிடல. மாரிஸ் ஹோட்டலில் அவருக்கு ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க ஒரு பட கம்பெனியார். அந்த படத்தில் நடிக்கிறதுக்கான கதை டிஸ்கஷன் இதெல்லாம் அங்கே போயிட்டுருக்கிறதுனால அவர் மாரிஸ் ஹோட்டலில் இவர் தங்கிக்கிட்டு இருக்கார். இப்போ இதை அப்படியே வச்சுக்கோங்க. இந்த சைடில் இப்போ வாங்க, ஜெயம் ரவி. ஜெயம் ரவி வந்து சில படங்களில் நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி அவருடைய மாமியார் பல ப்ரொடியூசர்கள்ட்ட கதையை கேட்டு இவருடைய தேதிகளை வாங்கித்தரேன்னு சொல்லி சில அமௌண்ட்டுகளை கேட்டதாக ஒரு செய்தி இருக்குது. இது அந்த அம்மா மறுத்தாலும் சரி, இல்லை உண்மைதான் ஒத்துக்கிட்டாலும் சரி, ஆனால் ஜெயரவி கையில் காசே இல்லை. கிட்டத்தட்ட அவருடைய அலுவலகத்துக்கு இதில் இருக்குது, நம்ம முத்துராமலிங்க தேவர் சிலை இருக்கு இல்லையா, அந்த சிலை தெரு இருக்கு இல்லையா, அந்த தெருவில் ஒரு இடத்துல அவருடைய அலுவலகம் இருக்குது. 6 மைல் நடந்தே போயிருக்காரு. கிட்டத்தட்ட ஆட்டோவுக்கு காசு இல்லை, பஸ்ஸில் போனால் முடியாது, அதுக்கும் காசு இல்லை. 6 கிலோமீட்டர் நடந்தே போயிருக்கார். இது அவரே சொன்னார். அப்போ தான் எனக்கு கமல்ஹாசன் எப்படி பாதிக்கப்பட்டாரோ தன் மனைவியினால், அதே போல் ஜெயம் ரவி மனைவியினால் ஜெயம் ரவி இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கார். இந்த ரெண்டும் எனக்கு ஒப்புமை சொல்ல தோண்டியது, அதனால் அதை சொல்லிட்டேன். இப்போ இவர் தனியாக தன்னுடைய அண்ணனுடைய டைரக்ஷனில் ஒரு படத்தில் நடிக்கிறார். இனிமேல் நான் மனைவியோடு சேர்ற மாதிரி இல்லை, கோர்ட் என்ன சொல்லுதோ பார்த்துக்குவோம். இப்போ என்கிட்ட சொத்துக்கள் கிடையாது, எல்லாமே என்கிட்ட இருந்தது பூரா இன்றைக்கி ஆர்த்தி வசம் போயிருச்சு, ஆர்த்தியினுடைய அம்மா வசம் போயிருச்சு. என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன்னு தெரியல. இனிமே தான் நான் புதிதாக உழைத்து சம்பாதிக்க வேண்டும் என்பது அப்படியே கண் கலங்கி சொன்னார் ஜெயம் ரவி. இன்னும் எனக்கு அப்படியே அந்த அவருடைய கண் கலங்கியது எனக்கு இன்னும் அப்படியே மனசுக்குள்ளேயே இருக்குது. சரி, இதை வைத்துக்கொண்டு யார் மீது தப்பு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்களே தீர்மானிக்கலாம். அதாவது ஒரு ஆண் ஒரு பெண்ணால், அந்த பெண்ணுடைய தாயினால் எவ்வளோ எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஆண் கண் கலங்குவாங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்கள். இந்த ஜெயம் ரவியை கொடுமைப்படுத்தியதில் ஒரு குரூப்புக்கு தொடர்பு உண்டு. டைரக்டர்கள், நடிகர்கள், இவர்களுடைய துணைவியார்கள், இவர்களுடைய மனைவிமார்கள் எல்லாம் இதில் அதாவது நம்ம ஜிம் சந்திப்பாங்க, உடற்பயிற்சி. அதில் உடற்பயிற்சியில் இந்த குரூப்பில், அதாவது ஆர்த்தியினுடைய அம்மாவுக்கு ஆதரவான குரூப்பில் யார் யார் இருக்கான்னு சொன்னால், குஷ்பு இருக்காங்களாம், ஸ்னேகா இருக்காங்களாம், பாலாவுனுடைய முன்னாள் மனைவி இருக்காங்களாம், நம்ம விஜயகுமாருடைய பொண்ணுகள் இருக்காங்களாம், டைரக்டர் ஹரியினுடைய ஒய்ஃபும் அவருடைய தங்கைகளும் இருக்காங்களாம். இந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல் குரூப் இருக்குது, ஜிஞ்சர் குரூப்னு வச்சுக்கோங்களேன். இந்த குரூப் தான் இந்த ஆர்த்தியை தன்வசப்படுத்தி கொண்டு ஜெயம் ரவிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை அடுக்கி மேல் பழி போட்டுக்கொண்டு அவரை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு இங்கே சினிமா உலகத்தில் ஒரு பரவலாக பேசப்படுகிற ஒரு உண்மை. சரி, இதை அப்படியே விட்டுருவோம். இன்னொரு, நம்ம இப்போ வேட்டையினுடைய பட விழா நடந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்து கொண்டு பேசினார். அந்த விழாவுக்கு நான் போகலை. ஏன்னா அது நேரு இண்டோர் ஸ்டேடியம், டிக்கெட்டு வாங்கினவங்களே உள்ளே போக முடியாமல் வெளியவே இருத்தி வைக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு எங்கே போகிறதுன்னு தெரியலை.
டிக்கெட் கொடுத்துட்டாங்க, டிக்கெட் கொடுத்துட்டும் வாங்கி உள்ளே போக முடியலையே அப்படிங்கிற ஒரு எரிச்சலில் அங்கங்கே ஒரு பெரிய சின்ன குட்டி கலவரங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது. அதை விட்டுருங்க. அவர் ஒரு கதை சொல்கிறார். ஒரு வண்ணார், ஒரு சலவை தொழிலாளி தன்னுடைய கழுதை மீது நிறைய பொதிகளை ஏற்றி கொண்டு வண்ணாந்துறைக்கு போகிறார். அங்கே வண்ணாந்துறைக்கு போனவர் நிறைய அந்த இதெல்லாம் செலவு பண்ணிவிட்டு, அதாவது துவைச்சி அழுக்கையெல்லாம் நீக்கிட்டு அதை எல்லாம் ஒரு காய வச்சு எல்லாம் கொண்டு போகிற ஒரு கட்டம் இருக்கும்ல, அந்த நேரத்தில் கழுதை காணாமல் போயிடுது, துணிகளோட காணாமல் போயிடுது. இவர் தொழிலாளி, சலவை தொழிலாளி, என்ன செய்வார்? ஐயோ, இந்த துணி போட்டவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லணுமே அப்படிங்கிற ஒரு கவலையில் வேறு வழி எதுவும் தெரியாமல் அப்படியே தேங்கி தங்கி போயிட்டார். தாடியெல்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு. தாடி வளர்ந்தோன்னா அவரை பார்க்குறவங்க எல்லாம் சலவை தொழிலாளின்னு நினைக்கலையா, ஆனால் மிகப்பெரிய ஞானிடா, அவர் சொல்கிறது பூரா அருள்வாக்கா இருக்குது அப்படின்னு அவங்களா பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஒரு நாள் திடீர்னு அந்த கழுதை திரும்பி வந்து அது சலவை துணியெல்லாம் கிடைச்சோன்னா அவருக்கு சந்தோஷம். யாரே அந்த சலவை தொழிலாளிக்கு சந்தோஷம். ஆனால் அந்த சலவை தொழிலாளியினால் அந்த சந்தோஷம் அனுபவிக்க முடியலை. காரணம், இந்த மக்கள்லாம் இருக்காங்கல்ல, இவரை வந்து ஞானி துறவி அப்படின்லாம் ஏற்றி புகழ் பாட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அந்த புகழ் போதையிலிருந்து அவருக்கு இறங்குறதுக்கு மனசு இல்லை. இதையே கண்டினியூ பண்ணுவோம், இதுவும் நல்லா தானே இருக்கு அப்படின்னு அந்த சலவை தொழிலாளி நினைத்ததாக ஒரு குட்டி கதையை சொன்னார். இந்த குட்டி கதை யாரை குறிவைத்து சொல்லப்பட்டதுங்கிறதான் இப்போ ரெண்டு சூப்பர் ஸ்டார்களுக்கு ரசிகர்களிடையே நடக்கிற சண்டை. தளபதி விஜயத்தான் இவர் இந்த மாதிரி தாக்குதல் நடத்தியிருக்காரு அப்படின்னு தளபதி ரசிகர்கள்லாம் கோபத்தில் இருக்காங்க. அவங்க வந்து கண்ணா பின்னான்னு ரஜினி மேலே குற்றம் சொல்ல, ரஜினியுடைய ரசிகர்கள் எல்லாம் தளபதி ரசிகர்கள் மேலே கோபமாக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரிடையே ஒரு பெரிய யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. இது எப்படி முடிய போகுது என்னன்னு தெரியலை. சரி, பார்க்கலாம். அதுவும் ஒரு நாளைக்கு ஒரு முடிவு வரும்ல. இப்போ ரஜினி இவரை சொன்னாரா, தளபதியை சொன்னாரா, யாரை சொன்னார் அப்படிங்கிறது இது இன்னும் கொஞ்ச நாளுக்கு அவர் ஒரு குட்டி கதை சொல்வார்ல மாநாட்டில். இவர் சொன்ன கதைக்கு தளபதி விஜயும் ஒரு குட்டி கதை சொல்வார்ல, அப்போ தெரிஞ்சு போகுது. நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.